ஒரு சிறிய சிவப்பு புள்ளி. ஆனால் அதிலே மறைந்திருக்கிறது ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லப்படாத தெய்வீக ரகசியங்கள். பெண்கள் நெற்றியில் வைக்கும் பொட்டு ஒரு அழகுக்காக அல்ல, அது ஒரு சக்திக்கான அடையாளம். இந்த சின்ன புள்ளிக்கு பின்னால் ஒரு தேர்ட் ஐ இருக்கா? பெண்கள் பொட்டு வைக்கும் காரணம் தெரிஞ்சா அசந்துடுவீங்க. நண்பர்களே, நம் முன்னோர்கள் ஒவ்வொரு மரபுக்கும் பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாமோ அதை பழைய வழக்கம் என்று சொல்லி விட்டுவிடுகிறோம். பெண்கள் நெற்றியில் வைக்கும் அந்த ஒரு பொட்டு, அது உண்மையில் உங்கள் மனதையும் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய சக்தி. இன்று அந்த மறைந்த சாஸ்திர ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த ஒரு பொட்டு நம்முடைய நெற்றியில் மட்டும் அல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒளியை ஏற்றும் என்று நம் சாஸ்திரம் சொல்லுகிறது. எப்படி? வாங்க, அதன் ஆழத்தை பார்க்கலாம். பெண்களின் நெற்றி பொட்டு ஒரு தெய்வீக ரகசியம். நண்பர்களே, இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான பெண்கள் நெற்றியில் பொட்டு வைப்பது ஒரு அழகுக்காக மட்டும்தான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்குப் பின்னால் ஆயிரம் ஆண்டுகளாக மறைந்து கிடக்கும் தெய்வீக, ஆன்மீக, ஆரோக்கிய ரகசியங்கள் இருக்கின்றன என்பதை பலருக்கும் தெரியாது. காலங்கள் மாறினாலும் மரபு மாறாது. பழைய காலத்தில் ஒவ்வொரு பெண்ணும் தன் முகத்தை தண்ணீரால் கழுவியதும் நெற்றியின் நடுவில் சிவப்பு குங்குமத்தை வைத்து வணங்குவார்கள். அந்த நிமிடத்தில்தான் அந்த வீடு முழுவதும் தெய்வீக சக்தி பரவி அந்த குடும்பத்தில் அகநிம்மதி உருவாகும் என்று நம் சாஸ்திரம் கூறுகிறது. ஏன் தெரியுமா? அந்த இடம்தான் நம் ஆறாவது சக்கரம், அதாவது ஆஜா சக்கரம், ஆக்யா சக்கர என்று சொல்லப்படும் திருநெற்றிக்கண் பகுதி. ஆஜா சக்கரத்தின் அதிசயம். இந்த ஆஜா சக்கரம் என்பது மனித உடலில் இருக்கும் மனக்கண்களின் மையம். இதன் மூலம் நம்முடைய அறிவு, சிந்தனை, மனநிலை, ஆன்மீக இணைப்பு அனைத்தும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அந்த இடத்தில் குங்குமம் வைப்பது மூலம் மூளைச் செயல்பாடுகள் சமநிலையாகும். மன அழுத்தம் குறைகிறது. தீய எண்ணங்கள், பிசாசு சக்திகள் அருகே வர முடியாது. LakshmiKadatcham பெறும் சக்தி பெருகும். சிவப்பு நிறத்தின் ரகசியம். நம்முடைய சாஸ்திரங்களில் சிவப்பு நிறம் என்பது சக்தியின் நிறம். அதனால் தான் குங்குமம் சிவப்பு, அது ஆதிசக்தியின் அடையாளம். ஒரு பெண் நெற்றியில் சிவப்பு பொட்டு வைத்திருப்பது அவள் தன் உடலிலும் மனத்திலும் சக்தியை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறாள் என்பதற்கான அடையாளம்.
அதுவே ஒரு திருமணமான பெண்ணின் புனித அடையாளம். ஏனெனில் அந்த சிவப்பு குங்குமம் அவள் தன் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்திக்கும் சின்னமாகும். மனதின் மந்திர சக்தி. பழைய முனிவர்கள் கூறியுள்ளனர், நெற்றியின் நடுவே குங்குமம் வைக்கும் போது ஓம் என்ற அதிர்வு சக்தி அந்த இடத்தில் தங்கும். அதனால் தான் சில சமயங்களில் பெண்கள் தங்கள் நெற்றியில் குங்குமம் வைத்த பின் திடீரென மன அமைதியும் முகத்தில் பிரகாசமும் தெரிகிறது. அந்த பிரகாசம் அழகின் காரணம் அல்ல, அது ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு. தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு. நீங்கள் கவனித்திருக்கலாம், பல சாமியார்கள், முனிவர்கள், ஆன்மீக தலைவர்கள் கூட நெற்றியில் ஒரு பொட்டு வைப்பார்கள். அது தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு தரும் ஒரு ஆஸ்திரம், ஸ்பிரிச்சுவல் ஷீல்ட் ஆகும். பெண்கள் குங்குமம் வைப்பது அந்த வகையில் ஒரு பாதுகாப்பு கவசம் போல செயல்படுகிறது. கலாச்சார மற்றும் சமூக பின்னணி, மங்கள சின்னம். சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பொட்டுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. திருமணத்தின் அடையாளம். பாரம்பரியமாக சிவப்பு நிற குங்குமம் அல்லது பொட்டு திருமணமான பெண்களின் மங்கள சின்னமாக போற்றப்படுகிறது. இது மேற்குலகில் அணியப்படும் திருமண மோதிரத்திற்கு இணையானது. சிகப்பு நிறம் என்பது கௌரவம், அன்பு, செழிப்பு மற்றும் சக்தி ஆகியவற்றைக் குறிக்கிறது. பாதுகாப்பின் சின்னம். பொட்டு வைப்பது தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது என்றும் நம்பப்படுகிறது. வரவேற்பு மற்றும் மரியாதை. ஒரு கோவிலுக்குள் செல்லும்போது அல்லது சுப நிகழ்ச்சிகளின் போது நெற்றியில் பொட்டு வைப்பது தெய்வீக பண்புகளை பெற்றுத் தரும் ஒரு செயலாகவும் மரியாதைக்குரிய அங்கமாகவும் கருதப்படுகிறது. மணமகளின் குங்குமம். திருமண நாளில் மணமகள் நெற்றியில் வைக்கும் பொட்டு சிறப்பாக சிவப்பு குங்குமம்தான். அந்த நாளில் அவள் பார்வதி தேவியின் உருவம் என கருதப்படுகிறாள். அவள் தன் நெற்றியில் வைக்கும் குங்குமம் அவள் வீட்டில் என்றும் அன்பு, செல்வம், சமநிலை நிலவட்டும் என்ற தெய்வீக ஆசீர்வாதம். ஆரோக்கியம் மற்றும் மருத்துவ பின்னணி, நிம்மதிக்கான அழுத்தம். பொட்டு வைப்பதன் பின்னால் சில ஆரோக்கிய நன்மைகளும் இருப்பதாக நம்பப்படுகிறது. உடல் குளிர்ச்சி. சந்தனம், குங்குமம் போன்ற பாரம்பரிய பொட்டு பொருட்கள் நெற்றி பொட்டு பகுதியை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்றன. தலைவலி நிவாரணம். புருவங்களுக்கு மத்தியில் லேசான அழுத்தம் கொடுக்கும்போது அது தலைவலியை குறைக்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. நினைவாற்றல். நெற்றிப் பொட்டு பகுதி நினைவாற்றல் மற்றும் சிந்திக்கும் திறனுக்குரிய இடம் என்பதால் இங்கு அழுத்தம் கொடுப்பது அறிவாற்றலை அதிகரிக்க உதவும் என்று மருத்துவ ஆராய்ச்சிகள் குறிப்பிடுகின்றன.
கர்ப்பப்பை பலம். சில குறிப்புகள். திருமணம் முடிந்த பெண்கள் நெற்றியில் பொட்டு வைப்பதால் நெற்றிக்கும் கர்ப்பப்பைக்கும் இடையே செயல்படும் ஒரு நரம்புக்கு அழுத்தம் கொடுத்து கர்ப்பப்பை வலுப்பெற உதவும் என்று கூறுகின்றன. இன்றைய காலத்தில் மறைந்த மரபு. இப்போது பலர் பொட்டு வைப்பது பழைய பழக்கம் என்று விட்டுவிட்டுள்ளனர். ஆனால் நம் முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் அறிவியல், ஆன்மீக காரணம் உள்ளது. இன்றைய நவீன உலகில் பொட்டு அதன் பாரம்பரிய பயன்பாடுகளோடு நின்றுவிடாமல் ஒரு அழகு மற்றும் ஃபேஷன் அம்சமாகவும் மாறியுள்ளது. ஸ்டிக்கர் பொட்டுகள், விதவிதமான வடிவங்கள், வண்ணங்கள் என முகத்திற்கு ஏற்றவாறு பொட்டு வைத்துக் கொள்வது பெண்களின் அழகை மேலும் மெருகூட்டுகிறது. ஒரு பெண் தினமும் நெற்றியில் குங்குமம் வைத்தால் மனநிலை சமநிலை பெறும். உடல் ஆரோக்கியம் உயரும். குடும்பத்தில் சண்டைகள் குறையும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிரம்பும். ஆகவே பெண்கள் நெற்றியில் வைக்கும் இந்த சிறிய புள்ளி பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்கும் நம் பாரத பண்பாட்டின் ஆழமான ஆன்மீக சக்தி, ஆரோக்கிய பாதுகாப்பு மற்றும் கலாச்சாரப் பெருமை ஆகியவற்றை ஒருங்கே சுமந்து நிற்கும் மகத்தான சின்னமாகும். பொட்டு ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அது அழகுக்காக அல்ல, அது சக்திக்காக. அது பழக்கம் அல்ல, அது பிரபஞ்சத்துடன் இணையும் தெய்வீக வழி. நம் முன்னோர்கள் கூறியது போல, ஒரு பெண் நெற்றியில் குங்குமம் வைத்திருப்பது அவள் தெய்வம் தாங்கும் தோற்றம். முடிவாக, அடுத்த முறை நீங்கள் அல்லது உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் பொட்டு வைக்கும்போது அதை ஒரு சாதாரண அழகு பொருளாக அல்லாமல் அதை மனதின் சக்தியை விழிக்கும் தெய்வீக முத்திரையாக நினைத்து வையுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் மனம் பிரகாசிக்கும், உங்கள் வீடு பிரகாசிக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கில்லையா? உங்க நெற்றி பொட்டு வெறும் புள்ளி இல்லை, அது உங்களுடைய ஞானத்தின் மையம். நீங்க இவ்வளவு நாளா ஒரு அழகுச் சாதனமா மட்டும் நினைச்சிட்டு இருந்து இந்த சின்ன புள்ளிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. நீங்க இன்னைக்கு என்ன கலர் பொட்டு வச்சிருக்கீங்க? உங்க பாட்டி அம்மா பொட்டு வைக்கிறத பத்தி சொன்ன சுவாரஸ்யமான விஷயம் என்ன? கமெண்ட்ஸ்ல மறக்காம எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இந்த அற்புத தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியணுமா? உடனே ஷேர் பண்ணுங்க.